தமிழர் தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் சமநீதி போராளி kk selvakumar அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி சார்பாக முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற உள்ளது. எதிர் வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை பெரிய மாட்டிற்கான பரிசு தொகை இருபதாயிரத்தி இருபத்தி ஒன்பது, கரிச்சான் மாட்டிற்கான பரிசு தொகை பதினஞ்சாயிரத்தி இருபத்தி ஒன்பது, பூஞ்சிட்டு மாட்டிற்கான முதல் முதல் பரிசு பதினோராயிரத்தி இருபத்தி ஒன்பது வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அது சமயம் ரேக்லா சங்க மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள், பந்தயகலா ரசிக பெருமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு அழைப்பது தமிழர் தேசம் கட்சி அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், பேராவூரணி சட்டமன்ற தொகுதி, தஞ்சை தெற்கு மாவட்டம் என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பு அழைப்பாளராக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி என் மெய்யநாதன் அவர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கிறார். தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.